Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த tnpsc எக்ஸாம்ஸோட geography கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? நிறைய பேர் வந்து geography கொஸ்டின்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டதுனால ஃபஸ்ட் வந்து நம்ம geography அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். தமிழ்நாட்டில் டேஷ் பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பளவு நிலம் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் பயிரிடக்கூடிய பயிர்களில் எந்த பயிருக்கு அதிக பரப்பளவு நிலம் வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நெல். ஓகேவா? ஸோ நெல்லை பற்றி பார்க்கணும் அப்படின்னா நெல்லோட பூர்வீகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியா தான். ஸோ இந்தியா வந்து ஏற்றுமதியில், அதாவது நெல் ஏற்றுமதியில் பார்த்தோம் அப்படின்னா முதலிடத்துல இருக்குது. உற்பத்தியில் வந்து ரெண்டாவது இடம் இருக்கும். ஓகேவா? ஏற்றுமதியில் முதலிடம், உற்பத்தியில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது இடம். இதெல்லாமே புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் தான். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நெல் அப்படிங்கிறது ஒரு உணவு பயிர் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் எந்த மாநிலம் வந்து ஃபஸ்ட்டில் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நெல் உற்பத்தியில் வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம் தான் ஃபஸ்ட்டில் இருக்கும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா யூபி, உத்தரப்பிரதேசம். மூன்றாவது வந்து பஞ்சாப். ஓகேவா? மூன்றாவது வந்து பஞ்சாப். நான்காவது இடத்துல தான் வந்து தமிழ்நாடு இருக்கும். ஓகேவா? ஃபோர்த்து பிளேஸில் தான் தமிழ்நாடு இருக்கும். கரும்பு செகண்ட் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய கரும்பு அப்படிங்கிறது ஒரு வாணிப பயிர். கரும்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கரும்பு உற்பத்தியில் அதிகமாக அதிகமாக தா இந்தியாவில் வந்து கரும்பு எங்கே உற்பத்தி அதிகமாகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் அதிகமாக விளையுது. அடுத்ததாக இருக்கக்கூடிய நிலக்கடலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எண்ணெய் வித்துக்கள் அந்த பயிரில் வந்து நமக்கு வரும். ஸோ எண்ணெய் வித்துக்களில் சீனா வந்து ஃபஸ்ட்டு இருக்குது. நிலக்கடலை உற்பத்தியில் இந்தியா அப்படிங்கிறது இரண்டாவது பிளேஸில் இருக்குது. அடுத்ததாக இருக்கக்கூடிய தேங்காய் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் அதிகம் விளையக்கூடிய ஒரு பயிராக இருக்குது. தேங்காய் மற்றும் வாழை அப்படிங்கிறது நமக்கு பள்ளி புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பின்வரும் தொழில்களில் தொழில்களில் ஒன்று மத்திய அரசால் மேற்கொள்ளப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எந்த கொடுத்துருக்க ஆப்ஷனில் எந்த ஒரு தொழில் வந்து மத்திய அரசால் மேற்கொள்ளப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலீஷையும் கொஸ்டின் வந்து ரீட் பண்ண சொல்லியிருக்கீங்க, நான் வந்து காமிக்கிறேன். ஓகேவா? In Tamil Nadu which one of the following industry is not a union government undertaking அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக சொல்லிடலாம். தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் அப்படிங்கிறது தான். இந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம்ஸ், நெய்வேலி நிலக்கரி கழகம், சேலம் இரும்பு எஃகு ஆலை, இது எல்லாமே வந்து யூனியன் மத்திய அரசின் கீழே வரக்கூடியது. தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். தமிழ்நாட்டு தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் அப்படிங்கிறது, Tamil Nadu industrial investment corporation limited அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பின் வருவனவற்றில் தேசிய நீர்வழி ஒன் ஆனது டேஷ் நகரங்களை இணைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. National waterway one connect the cities of dash and dash அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? நமக்கு வந்து புத்தகத்தில் பார்த்தோம் அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. அது மூன்று நேஷ்னல் ஹைவே அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஒன் அதில் வந்து நமக்கு ஒன்று தான் கேட்டிருக்காங்க, எந்த இரண்டு நகரங்களை இணைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அலகாபாத் மற்றும் ஹல்தியா அப்படிங்கிறது. ஓகேவா? அலகாபாத் மற்றும் ஹல்தியா அப்படிங்கிறது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா பிரம்மபுத்திரா ரிவரில் இருக்கக்கூடிய நீர்வழி போக்குவரத்துங்கிறது நம்பர் டூவில் இருக்கும். மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக இதுதான் வந்து ரெண்டாவது N W national waterway two எதுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா எந்த நகரங்களை இணைக்கிறதுன்னு கேட்டாங்கன்னா துப்ரி மற்றும் சாதியா அப்படிங்கிறது. நம்பர் த்ரீ எதில் வந்து இணைக்குது, எந்தெந்த நகரங்களை இணைக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கேட்டாங்க அப்படின்னா கேரளாவில் இருக்கக்கூடிய கொல்லம் டு கோட்டூர் கோட் கோட்டூர்புரம் I think நினைக்கிறேன். ஸோ அந்த இரண்டு நகரங்களை இணைக்கும். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இயற்கை சாரி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எண்ணெய் இயற்கை வாயு நிறுவனம் இந்தியாவில் முதல் களிப்பாறை வாயு இருப்பு பின்வரும் மாநிலங்களில் எந்த மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? அதாவது ஷேல் கேஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? எந்த மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு கேட்டிருக்காங்க. மேற்கு வங்காளம். ஓகேவா? In two thousand eleven O N G C discovered India's first shale gas reserve in which of the following state அப்படின்னு கேட்குறாங்க. வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. Wild life protection act was enacted in India which இயர்னு கேட்டிருக்காங்க. Nineteen seventy two. அடுத்த கேள்வி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி, இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி எதுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா சில்கா லேக் தான். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். மேலடுக்கு காற்று சுழற் மேலடுக்கு காற்று சுழற்சியான ஜெட் ஓட்டம் காணப்படக்கூடிய அடுக்கு எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? ட்ரஃபோஸ்பியரா, ஸ்ட்ராட்டோஸ்பியரா, மீசோஸ்பியரா, தெர்மோஸ்பியரான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ட்ரோஃபோஸ்பியர். ஓகேவா? ஜெட் காற்றோட்டம் எந்த அடுக்கில் வந்து காணப்படக்கூடியதுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ட்ரோஃபோஸ்பியர். இந்த கேள்வி வந்து நிறைய முறை கேட்டிருக்காங்க அப்படின்னு. ஓகேவா? ஜெட் ஓட்டம் காணப்படக்கூடிய அடுக்கு எதுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, ட்ரோஃபோஸ்பியர் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓசூர், ஊட்டி மற்றும் மதுரை இந்த மூன்று இடங்கள்லையுமே இருக்கும். நிலக்கோட்டை மட்டும் வராது. ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் காணப்படும் பகுதியானது. இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் காணப்படும் பகுதியானது. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுந்தரவன காடுகள். ஆன்சர் சுந்தரவன காடுகள். இந்தியாவிலேயே மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா largest mangrove forest region found in India is at எங்கன்னு கேட்குறாங்க, சுந்தர்பன்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா?
இங்கேயுமே வந்து சதுப்பு நில காடுகள்லாம் இருக்கும். ஆனால் இந்தியாவில் மிகப்பெரியன்னு கேட்கறதுனால சுந்தரவன காடுகள். அடுத்த கேள்வி பார்க்கலாம். மக்கள் தொகையில் தேக்க நிலை ஏற்பட்ட காலகட்டம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ இந்த பீரியடில் தான், டைம் பீரியடில் தான் பார்த்தோம் அப்படின்னா மக்கள் தொகையில் வந்து தேக்க நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். அடுத்த கேள்வி, பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? In which state Bandipur tiger reserve located in India அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கர்நாடகா அப்படிங்கிறது. ஓகேவா? நமக்கு வந்து ஸ்கூல் புக்கில் வந்து டேபிள் கொடுத்துருப்பாங்க. ஆந்திராவில் இருக்கக்கூடிய கேரளா, தமிழ்நாடு எல்லாமே வந்து கர்நாடகாவில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து வனவிலங்கு சரணாலயங்கள், வன வனம் மற்றும் வனத்தில் இருக்கக்கூடிய விலங்குகள், இந்த வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், இந்த மாதிரியான கேள்விகள் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவில் கங்கையும் யமுனையும் கூடும் இடத்தில் டேஷ் அமைந்துள்ளதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்தியாவில் வந்து கங்கை நதியும் யமுனை நதியும் கூடக்கூடிய இடம் எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அலகாபாத் அப்படிங்கிறது. ஓகேவா? இதுவுமே ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின். அடுத்த கேள்வி, இமயமலையில் லாஹில் மற்றும் ஸ்பிட்டி எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இமை இமாச்சல் இமயமலையில் அமைந்திருக்கு. ஓகேவா? இமயமலையில் லாஹில் மற்றும் ஸ்பிட்டி எங்கே அமைந்துள்ளதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து இமாச்சல் இமயமலை. அடுத்த கேள்வி, Hampi is located on the banks of river. அதாவது எந்த நதிக்கரையில் வந்து ஹம்பி அப்படிங்கிறது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா துங்கபத்ரா ரிவரோட நதிக்கரையில் தான் ஹம்பி அப்படிங்கிறது அமைந்திருக்கு. ஓகேவா? யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நகரம் தான் ஹம்பி அப்படிங்கிறது. துங்கபத்ரா நதிக்கரை நதிக்கரையில் இருக்குது. ஓகேவா? அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஐம்பத்தி நான்கு புள்ளி ஆறு சதவிகித தொழிலாளர்கள் டேஷ் துறையை துறையை வந்து சார்ந்துள்ளனர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா விவசாயத்துறை தான் சே சேர்ந்திருக்காங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி விவசாயத்துறையை சார்ந்தவர்கள் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னா ஐம்பத்தி நான்கு புள்ளி ஆறு சதவீதம், fifty four fifty four point six percentage அப்படிங்கிறது. ஓகேவா? அக்ரிகல்ச்சரல் செக்டர், விவசாயத்துறையை சார்ந்துள்ளார். எந்த ஆண்டுன்னு சொல்லி பார்த்துக்கணும், டூ தௌசண்ட் லெவன் அந்த கணக்கெடுப்பு தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஐம்பத்தி நான்கு புள்ளி ஆறு சதவீதம். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் நில சீர்திருத்த நடவடிக்கைகளோடு தொடர்புடையவை எவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
நில சீர்திருத்த நடவடிக்கைகளோடு தொடர்புடையவை எவைன்னு கேட்குறாங்க. ஒன்று பார்த்தோம் அப்படின்னா இடைத்தரகர்களை ஒழித்தல், ரெண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நில குத்தகை சட்டம், மூணு வந்து அதிக மகசூல் தரும் விதை வகைகள், நாலு வந்து பார்த்தோம் அப்படின்னா நில உச்சவரம்பு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? நில சீர்திருத்த நடவடிக்கையோட தொடர்புடைய தொடர்புடையவைன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து இடைத்தரகர்களை ஒழித்தல், இது வந்து வரும். ஓகேவா? இடைத்தரகர்களை ஒழித்தல், நில குத்தகை சட்டம், நில உச்சவரம்பு அப்படிங்கிறது வரும். ஹை ஈல்டு வெரைட்டி சீட்ஸ் அப்படிங்கிறது வராது. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து ஒன்று, ரெண்டு, நாலு. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தை அமுல்படுத்திய முதல் நாடு. இது வந்து நம்ம வந்து எக்கனாமிக்ஸ்லேயும் பார்த்துருக்கோம் இந்த கேள்வி இல்லையா? ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த நாடு வந்து ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரான்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? ஃப்ரான்ஸில் எந்த வருஷம் என்ன அறிமுகப்படுத்திருக்காங்கன்னு பார்த்துக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேயே ஜிஎஸ்டி அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேவா? சரக்கு மற்றும் சேவை வரி இந்தியாவில் எப்போ அமல்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இருபத்தி ஒன்று அந்த டைம் பீரியடில் இந்திய அறிக்கையின்படி கர்ப்பகால வயதை பொருட்படுத்தாமல் ரெண்டு புள்ளி ஐந்து கிலோவிற்கும் குறைவாக பிறக்கும் குழந்தை டேஷ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் இந்த பீரியடில் இருக்கக்கூடிய இந்திய அறிக்கையின்படி கர்ப்பகால வயதை பொருட்படுத்தாமல் ரெண்டரை கிலோவிற்கும் குறைவாக பிறக்கும் குழந்தை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குறைந்த பிறப்பு எடை, லோ பர்த் வெயிட் அப்படிங்கிறது தான். ஓகேவா? ரெண்டரை கிலோ, ஏன்னா வந்து மூணு கிலோ இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ரெண்டரை கிலோவுக்கும் குறைவாக பிறக்கும் குழந்தை என்னன்னு சொல்லி கேட்குறாங்க, என்னன்னு சொல்லி அழைப்பாங்கன்னு கேட்குறாங்க. குறை குறைந்த பிறப்பு எடை அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, இவற்றில் எந்த மாவட்டம் தமிழ்நாட்டில் மிக அதிகமான கல்வி விகித விகிதத்தை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாமக்கல் அப்படிங்கிறது. ஓகேவா? தமிழ்நாட்டிலேயே மிக அதிகமான கல்வி விகிதத்தை கொண்டுள்ள மாவட்டம் நாமக்கல். அடுத்த கேள்வி, மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் மிகவும் பின்தங்கியுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? அதாவது ஹியூமன் வெல்ஃபேர் அண்ட் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் எந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து பின்தங்கியுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அரியலூர். ஓகேவா? மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் ஹியூமன் வெல்ஃபேர் அண்ட் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் எந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து பின்தங்கி இருக்குன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து அரியலூர். இந்த கொஸ்டின் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. Which state R benefited, அதாவது எந்த ஸ்டேட் வந்து துங்கபத்ரா ப்ராஜெக்டால் பயனடையக்கூடிய மாநிலங்கள்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆந்திர பிரதேஷ் மற்றும் கர்நாடகா அப்படிங்கிறது. ஓகேவா?
அடுத்த கேள்வி பார்த்தோம் அப்படின்னா, the headquarter of Pawan Hans Helicopter Limited is, answer வந்து பார்த்தோம் அப்படின்னா நியூ டெல்லி. ஓகேவா? Next question, the Caucasoid is known as dash race. Caucasoid இனம் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து எங்கே காணப்படுது, என்ன இனம்னு கேட்டாங்கன்னா யூரோப்பியன். ஓகேவா? இதுவுமே நமக்கு புக்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இதுவுமே புக்கில் இருக்குது. இந்த கொஸ்டினுமே புக்கில் இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? டென்த்து ஜாகிரஃபியில் இருக்குது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். Karakoram pass, Zojila pass, Bomdila pass, Nathula pass. அதாவது தமிழில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கணவாய்னு சொல்ல முடியாது. காரகோரம் கணவாய், சுஜிலா கணவாய், பொமிடிலா கணவாய், நாதுலா கணவாய் அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டுக்கு ஒன்று பார்த்தோம் அப்படின்னா காரகோரம் அப்படிங்கிறது ஜம்மு அண்ட் காஷ்மீர், சுஜிலா அப்படிங்கிறது ஹிமாச்சல் பிரதேஷ், பொமிடிலா அப்படிங்கிறது அருணாச்சல் பிரதேஷ், நாதுலா அப்படிங்கிறது சிக்கிம். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்த்தோம்னா, India is the dash largest producer of coffee globally அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உலக அளவில் எத்தனையாவது பெரிய ப்ரொடியூசர் வந்து காஃபி ப்ரொடியூசர் வந்து இந்தியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏழாவது இடத்துல இருக்குது. ஏழாவது செவன்த் லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர். ஓகேவா? எதுன்னு கேட்டாங்கன்னா காஃபியில். அடுத்த கேள்வி பார்த்தோம் அப்படின்னா, which of the following wild life sanctuary is located at Tirunelveli டிஸ்ட்ரிக்ட்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து முண்டந்துறை. ஓகேவா? ஸோ திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது முண்டந்துறை வைல்ட் லைஃப் செஞ்சுரி அப்படிங்கிறது. Next question, Sattriya dance was famous in. Sattriya dance அப்படிங்கிறது எந்த மாநிலத்தோட ஃபேமஸான நடனம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாரம்பரிய நடனம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி, மனிதவள மேம்பாட்டு குறியீடு கணக்கில் பின்வரும் எந்த பரிணாமத்தை பரிமாணத்தை எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் இந்த கணக்கெடுப்புக்கு எதை வந்து எடுத்துக்கலன்னு சொல்லி கேட்குறாங்க. மற்ற மூன்றுமே எடுத்துப்பாங்க. அதாவது பிசிடி ஆப்ஷனில் இருக்கக்கூடிய உடல் நலம், வருமானம், கல்வி, இதை மூன்றையும் வைத்து தான் ஹெச்டிஐ அப்படிங்கிறது கணக்கு செய்வாங்க. அதில் வந்து ஜெண்டர் ரேஷியோ அப்படிங்கிறத எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, சரியான கூற்றினை கண்டுபிடிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மண்டலம் தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு என அழைக்கப்படுகிறது. அதற்கான அதற்கான காரணம் பார்த்தோம் அப்படின்னா இவைகள் நெசவாலைகள் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்களிப்பை அளிக்கின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் இரண்டுமே வந்து சரி. காரணம் ஆர் அப்படிங்கிறது கூற்றுக்கான ஏவிற்கான விளக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கேள்வி, ஆக்ஸ்போர்டு பொருளாதாரம் நடத்திய அண்மை கால ஆய்வுகளில் இருந்து உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் மாநகரங்களில் இந்திய மாநகரங்கள் முதல் பத்து இடங்களை பிடித்துள்ளன. இந்தியாவில் மிக வேகமாக வளர்ந்து வரும் மாநகரங்களில் ஆறாவது இடத்தை பிடித்துள்ள நகரம் எதுன்னு தான் சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஆக்ஸ்போர்டு பொருளாதாரம் நடத்திய ஒரு ரிசர்ச்சில் பார்த்தோம் அப்படின்னா உலகில் வந்து வேகமாக வளரக்கூடிய பத்து மாநகரங்களில் இந்திய நகரங்கள் வந்து வேகமாக வளர்ந்தக்கூடிய வளரக்கூடிய நகரங்களில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநகரங்கள் முதல் பத்து இடங்களை பிடிச்சிருக்கு. ஸோ அதில் வந்து ஆறாவது இடத்தை பிடித்துள்ள நகரம் தான் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து திருப்பூர் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்தியாவை ஆறு உயிரின புவியியல் மண்டலங்களாக பிரித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஆன்சர் வந்து எஸ்ஹெச் பிரேட்டர் அப்படிங்கிறவர். ஓகேவா? Who divided India into six zoo geographic region அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரேட்டர் எஸ்ஹெச் அவர் தான் வந்து ஆறு உயிரின புவியியல் மண்டலங்களாக பிரித்திருக்கிறார். அடுத்த கேள்வி, தீபகற்ப இந்தியாவில் பாயும் நதிகளில் வளமான பறவை பாத அமைப்பு கொண்ட டெல்டாவை உருவாக்கும் நதி எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து கிருஷ்ணா. ஓகேவா? தீபகற்ப இந்தியாவில் வளமான பறவை பாத அமைப்பை கொண்ட டெல்டாவை உருவாக்கக்கூடிய நதி எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து கிருஷ்ணா நதி. அடுத்த கேள்வி, பின்வரும் மலை தொடரில் எது உலகில் பழமையான மலைகளின் பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? ஆன்சர் வந்து ஆரவள்ளி மலைத்தொடர். பின்வரும் மலைத்தொடரில் எது உலகின் பழமையான மலைகளின் பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஆரவள்ளி மலைத்தொடர். ஓகேவா?